ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக ஒரு வாரமாக வீடியோ போடல. ஏன் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் பாப்பாங்க ரெண்டு பேர்த்துக்கும் உடம்பு சரியில்லை. அதனால தான் வந்து வீடியோ போட முடியல. ஸோ இப்போ வந்து ஊருக்கு வந்திருக்கோம், நேட்டிவ் வந்திருக்கோம் மாமியார் வீட்டுக்கு. ப்ரஷ் பண்ணு சாமி, ப்ரஷ் பண்ணுங்க. ஆஹா, எச்சு தெரியுது போகிறா, அப்படி பண்ணுறான். ஏன்டா அடிக்கிற பிள்ளைய?
போய் மாடை பிடிச்சி போய் இங்கே பாரு.
இது தெரியும், ஜிக்ஸு பாருடா.
மாடை
நீ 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 ஸ்ப்ளிட் பண்ணுறா.
வச்சுட்டு போய் வச்சுட்டு போய் வச்சுட்டு போ.
வச்சுட்டு போடா நீ. ஆச்சடா,
சரி இங்கே பாரு, மாடை விட்டுட்டு போய் தண்ணிக்கு விட்டு கொண்டு போய் அங்கே காட்டிட்டு வா. போ போய் மாட்டை பிடி, மாட்டை போய் பிடி, மாட்டை போய் பிடிச்சிட்டு ஓடு.
இங்கே பாருங்க, அவங்க அப்பா கொய்யாக்கா வாங்க வராரா. ஏ போ,
தூக்கி எறிஞ்சிருமா, தூக்கி எறிஞ்சு போவே.
நம்ம அடிக்க வர பாருங்க, போ.
அப்பா ஒரே ஒரு கடி கூட அண்ணா அங்கே இருக்கே, அங்கே வா, அங்கே வா, அப்பா காக்குற.
ஏ புடுங்க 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 புடுங்க. ஏ போச்சு.
ஐயோ உன்னோடதா?
ஜஸ்விகா என்னோடதுடா.
ம் நான் போகிறேன் அம்மா வீட்டுக்கு போ, அம்மாய் கூட போகிறேன் நான்.
நீங்க இங்கே இருங்க.
கண்ணு நான் அங்கே இரு, இங்கே பாரு, நான் எங்கள் அம்மாயை கூட்டு போகுது, நான் உங்கள் வீட்டுக்கு கூட்டு போட்டா
ஏய் இது போட்டு பாபு பேச போ, நீ போ.
கூட்டு போகிறேன்.
அவங்க அம்மாயை கூட்டி போகிறாங்க. Kanvi ரியாக்ஷன் பண்ண. ஜஸ்வி ஜஸ்வி அமைதியா நீ உட்காந்துட்டு.
கண்ணு நான் போயிட்டு அம்மாயி கூட போகிறேன்.
வா வா, அது எடுத்துடுறேன், இருங்க.
பை. ஆ சரி.
என்னாச்சு என்னாச்சுடா? ஏன் என்ன அம்மாட்ட வர? ஏய் என்னாச்சு
அது கண்ணு பத்தி.
சொல்லு.
கார் எடுத்துட்டு போமே நீ.
அது பொறாலே ஒடியாந்து எட்டி எட்டி பார்க்க.
சாவி போகுது. சரி நீ கார் எடுத்துட்டு போமே.
கார் எடுத்துட்டு போமி நீனு, போய் கார் எடுத்து ஓட்டு.
கீழே போட்டுறதெல்லாம் நம்புறேன் இல்லையா?
அதுக்கு பாக்குறது போக.
கார் எடுத்துட்டு ஓட்டிட்டு போமியா.
போச்சு, அம்மாய் கார் எடுத்துட்டு போக போகுது. ஐயா
காரு போச்சு.
கார் இல்லையே இனிமேல் எப்படி போவ?
வீட்டுக்கு எப்படிதான் போகணும்?
போய் பாடுற கண்ணு, அம்மாய் கார் எடுத்துட்டு போயிச்சா பாடுறா, கார் எடுத்துட்டு போயிச்சா பாரு. எங்க அம்மாய் போயிடுச்சா கார் எடுத்துட்டு. போய் வாங்கிட்டு அம்மாய் சாவி வாங்கிட்டு போ.
பாப்பா நீ வாங்கி வச்சு அப்படி கொடு. நான் அப்படியே வாங்கிக்கோ.
வாங்கினோன்னா சிரிக்கிறா, என் கையில் கொடுத்துட்டோன்னா மூஞ்சி போயிடுது.
இங்கே நீ எடுத்துட்டு போம்மா, இந்தா. ஆ எடுத்துட்டு போம்மா.
ஆறு நடிச்சுட்டாங்க
சரியான ஆளுமை இந்த புள்ளைய போட்டு அடிச்சு வச்சது இந்த புள்ளையால.
சரி நீ போமியா, கார் எடுத்துட்டு போமியா.
அம்மாய் கார் எடுத்துட்டு போகிறான் கண்ணு, சாவி கையில் வச்சிருக்க அம்மாய். பாய் சார், பாய் சார் அம்மாய்.
மூஞ்சியெல்லாம் போயிடுது. யார் இங்கே நின்று பார்க்க அந்த
தெரியுதா?
இங்க பாக்குறா, கார் இருக்கா இல்லையான்னு பாத்துக்கிறா.
சரி வாமாய், நம்ம ரெண்டு பேரும் காரில் போவோம்.
அப்ப நானும் வருமா?
வாமாய்.
ஏ நீங்களா இருங்க, நான் அம்மாயை மட்டும் போகிறோம்.
நீர் நீர் அவன் என்ன பண்றாப்பா? அவளோட ஆக்ஷன் பார்க்கலாம். கோவத்துல கடிப்பா போறப்ப.
அம்மாய் வா, கார் சாவி கொண்டு போவோம் வா.
வேண்டாப்பா, வேற அழுவா போயிட்டு.
அழுகுது. தூக்கு தேவையில்லை உங்களுக்கு, தேவையில்லை.
ஏய் அப்பா, நான் தூக்குனாலும் அது அழுகுப்பா. அந்த பிள்ளை சாப்பிட்டுக்குது அப்பப்போ எடுத்து எடுத்து. நீ அதை வேண்டாப்பா, தூக்கு தூக்கு பிள்ளைய.
வா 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 வா, காருக்குள்ள போலாம் வா.
சேரா சேரா, எனக்கு வேண்டாம் சாமி காரு.
இந்த சாவி இந்தா,
அங்க எப்படி அழுகுறா பாருங்க.
ஏன் அழுகுதுன்னு கேளுங்க.
இந்த சாவி, இந்தா சாவி, நான் சாவி வச்சுக்க.
ஏன் அழுகுதுன்னு கேளுப்பா.
ஆ சாவி வச்சுக்க, பத்திரமா வச்சு பாக்கெட்ல வச்சுக்க, பாக்கெட்ல வச்சுக்க. இந்த பாக்கெட்டில் போட்டுரு, அப்பா பாக்கெட்டில் போட்டுரு, அப்பா பாக்கெட்டில் போட்டுரு. ஆ அப்பா எங்கே? அம்மாகிட்ட பழிச்சு காமிச்சு, அம்மாகிட்ட பழிச்சு, அம்மாகிட்ட பழிச்சு காமி, பழிச்சு காமி. அப்படி பழிச்சு காமிக்கிறது அம்மாகிட்ட பழிச்சு காட்டு.
சொல்லிச்சாமி.
எப்படி பழிச்சு காட்டுவேன்?
அம்மா அம்மா மூக்கர் சொல்லு, மூக்கர் சொல்லு, மூக்க அறுத்துருவேன்.
மூக்கு அம்மா மூக்கு எடுத்து, அம்மா மூக்கு எடுத்து சொல்லு. அம்மையா அம்மா மூக்கு எடுத்து சொல்கிறா, ஓடிடலாம். அம்மையா குப்பையா? அம்மையா மூக்கு எடுத்து சொல்லு, ஓடிடலாம். மூக்கு எடுத்து சொல்லு, ஓடிடலாம்.
பேசு.
என்ன பண்ற?
வினோத் இந்த பெயிண்ட் வந்து ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்தேங்க.
ஆ
இந்த இண்டிபெண்டன்ட் டேக்கு பண்ணுவாங்கல்ல மாமா, அது வாங்கிட்டு அதுக்காக வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம், சரி
ஃபர்ஸ்ட் இப்போ எங்க பேர்லாம் எழுதுனான், ஜஸ்விகா கன்விகாவா கனிகான்னு எழுதுனான்.
சரி சரி.
அப்புறம் ஒயிட் பெயிண்டை வச்சு அழைச்சிட்டு கன்விகான்னு மாத்தினான்.
ஆ
பாண்டியன் புவனேஸ்வரி, பாண்டியனுக்கு யாரு பக்கம் துணக்கால வருவான்னு தெரியல.
சரி.
கூகுள்ல பார்த்து பார்த்தா அவன் பேர் எழுதுனான், தமிழ் அவனுக்கு தெரியாது, அதனால எழுதுனான். ராஜா ராஜாமா எழுதுனான். வினோத் பக்கம் என்னடா போடுவேன்னு கேட்டா நான் சிங்கிளாவே இருக்கேன் அப்படின்னா. இப்ப கடைக்கு போயிருக்கான். அவன் வரத்துக்குள்ள இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு அவன் ரியாக்ஷனை பார்ப்போம். ஹார்ட் போட்டோம் வினோத், கீழே லவ் ஹார்ட் சிம்பிள் போட்டு லவ் போட்டு யாரோ, அதான் எனக்கே தெரியுமே யாரோன்னு அப்படிமா.
என்ன எழுதிருக்க நீ? ஆ
உனக்கு பக்கத்துல எல்லாம் பேண்ட் பார்த்து போகணுமா அடிஷ்னலா?
ஏன் எனக்கு பக்கத்துலையா?
உனக்கு பக்கத்துல
இடம் பத்தாது,
போட்டு விடு.
காமன் சார் பத்தாது.
அது வரைக்கும் எனக்கு ஆளுங்க இருக்காங்களா? சரி சரி, இங்க பாருங்க. புவனேஸ்வரி வந்து 3 சுழி வருமா அடிச்சு வந்து தெரியுமா, கேப் போட்டு வச்சிருக்கான். யாராவது தப்பா இருந்துச்சு அப்படின்னா அப்படியே இந்த சுழியை மாறிச்சுடுறதுக்காக அழகா தமிழ் எழுதிருக்கான்.
தப்பு தான், எழுதவே தெரியல அவனுக்கு.
அவன் சுத்தமா தமிழ் தெரிய மாட்டேது மாமா, இங்கிலீஷ் தெரிய மாட்டான், அதுவும் தெரியாது, அதுவும் தெரியாது அப்படின்றான்.
ஆ இவ்வளோ பேசுகிற உனக்கு தமிழ் தெரியுமா?
தமிழ் தெரியும், எப்படி தெரியாது.
என்ன எழுதிருக்க?
யாரோ யாரே ஐயோ,
இல்லை என்ன எழுதிருக்க?
யாரோ
சி வினோத் எவ்வளோ பரவாயில்ல. இல்ல சொல்லு, யாரோக்கு யாரேன்னு எழுதிட்டு நீ பேசுறப்ப அது எதுக்கு இடையில டாக்டருக்குன்னு கேட்பான் வினோத் வந்து பாரு.
தமிழ கொலை பண்ற தமிழ் போட்டேன்.
வினோத் அதை சொல்லி நான் அவனை சிரிப்பு மூட்டல.
யாரோ
என்ன வந்துட்டான், போச்சு, பார்த்துட்டான் அவன்.
பார்த்துட்டானா?
பார்த்துட்டான்.
வரட்டும் வரட்டும் வரட்டும், ஏதோ ரீஒர்க் பண்றாங்கன்னு பாப்போம். வரல இங்கே தான் போனான்.
ஆனால் யாரோ யாரோக்கும் யாரேன்னு எழுதுன பேரு.
யாரே யாரே டிசைன் ஆக்கிடலாம் அதை.
ம், இங்கே வர மாட்டேன், நேராக போயிடும்.
நேராக போயிட்டு வருவோம்.
ஆமாம் ஆமாம்.
யாரே எங்க பாருங்க, டிசைன் ஆக்கிட்டேன். யாரே இருக்குது ஸ்டைல் ஆக்கலாமா?
ம், சூப்பர், அருமை.
அதே மாதிரி இங்கேயும் டிசைன் ஆக்கலாமா?
ஆ.
ஏன் அது அழகாக எழுதிருக்கான். வினோத் வினோத், வால் பார்த்தீங்களா இல்லையா? எப்படி இருக்கு? இனிஷியல் can போடலான்னு பார்த்தோம், கேன் போடலாம் பார்த்தோம். நான் ஐன்னு போட சொன்னேன், மாமா கேன் சொன்னாரு. யாரோ இங்கே பாருங்க, நான் எழுதிருக்கேன் பாருங்க. இப்போ ஜஸ்வி கன்விலாம் ஒரே ஜெயிலே வந்துடும் பாருங்கங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாண்டி, புவி, ஜஸ்வி, கன்வி. என்னது, என்ன இருக்குது இதுல? ஆ? என்ன பேசுறீங்க? ஊர்ல இருந்து வந்தோடனே கன்வி எப்படி விளையாடுறா பாருங்க.
நான் மூஞ்சி ஆடிட்டு இருந்தேனா, என் பள்ளி அவசியம் வந்து என் பள்ளி அடிச்சு விட்டான்.
ஆ. ஆ. அக்கா பல்ல அடிச்சியா? அப்படி அடிச்சாளா அக்கா? அடிச்சாளா? அடிச்சாளா? அடிச்சாளாடி? அச்சோ. சரி சரி, போய் அப்பா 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 எழுப்பிவிடு.
அப்பா எப்படி? கம்மி, அப்பா எப்படி எழுப்ப?
கண்ணி, அப்பா எப்படி எழுப்புவ?
அப்பா எப்படி எழுப்ப?
போய் அக்கா அப்பா எழுப்பிவிடு.
அப்பா எப்படி விடு? எப்படி எழுப்புன்னு பாப்பா.
தூங்கிட்டு இருக்காரு நைட்லாம் வண்டி விட்டு வந்து. ஆ, அப்பா செருப்பு, அப்பா செருப்பு கீழே செருப்பு வச்சுடு, செருப்பு கீழே வச்சுடு. போ, அப்பா எழுப்பிவிடு.